முரளி, வடிவேலு உள்ளிட்ட பல பேர் நடிப்பில் இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியான சுந்தரா டிராவல்ஸ் படம் மூலம் அறிமுகமானவர் நடிகை ராதா. தொடர்ந்து அடாவடி, காத்தவராயன் உள்ளிட்ட சில படங்களில் நடித்தார். பின்பு நடிப்பிலிருந்து விலகியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு காவல்துறை உதவி ஆய்வாளர் மீது புகார் அளித்து பரபரப்பாக பேசப்பட்டார். அதன்பின் சமீப காலமாக சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார் நடிகை ராதா. இவரது மகன் தருண், தாயார் பவானி ஆகியோர் ஒன்றாக வசித்து வருகின்றனர். நடிகை ராதாவிற்கு சென்னை நெற்குன்றம் பகுதியைச் சேர்ந்த எல்ஐசி ஏஜென்டான முரளி கிருஷ்ணன் என்பவர் அறிமுகமாகியுள்ளார். இவர் ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வருகிறார். இந்த நிலையில் முரளி கிருஷ்ணன் கூறியதன் பேரில் துவாரகேஷ் என்பவரிடம் நடிகை ராதா பிட்காயினில் கடந்த இரண்டாண்டுகளுக்கு முன்பு தொன்னூறாயிரம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். ஆனால் தற்போது வரை துவாரகேஷ் முரளி கிருஷ்ணனோ பணத்தை திருப்பித் தரவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து நேற்று முன்தினம் சூளைமேடு பெரியார் பாதையில் செயல்பட்டு வரும் தனியார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் அலுவலகத்தில் நடிகை ராதாவும் முரளிகிருஷ்ணனும் கலந்து பேசினர். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பிறகு கைகலப்பாக மாறியது. அப்போது பேனா ஸ்டாண்டை எடுத்து நடிகை ராதா அவரின் தலையில் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் முரளிகிருஷ்ணனுக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மூன்று தையல் போடப்பட்டது. இதையடுத்து மேல் சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தாக்குதல் தொடர்பாக வடபழனி காவல் நிலையத்தில் நடிகை ராதா, அவரது மகன் தருண், தாயார் பவானி மீது முரளிகிருஷ்ணன் புகார் அளித்துள்ளார். புகார் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பிரான்சிஸ் ரிச்சர்ட் என்பவரை நடிகை ராதா மற்றும் அவரது மகன் தருண் தாக்கியதாக விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. அந்த விசாரணை நடந்து வரும் நிலையில் நடிகை ராதா மற்றொரு புகாரில் தற்போது சிக்கியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.